Hello, welcome to thakkali vengayam. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பசிக்குதுமா அப்படின்னு கேட்டனால ஒரு puffs ஸ்டைலில் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதையும் பார்ப்போம். பிப்ரவரி மாதம் தான் ஆச்சு, இப்படி சுடுது. சரி, ஒரு ஐஸ் டீயும் கூட சேர்ந்து குடித்தோம்னா ஜம்முன்னு இருக்குமேன்னு சொல்லி ட்ரை பண்ணலாம். சரி வாங்க பார்க்கலாம்.
எண்ணெய், vengayam vengayam போட்டு பத்து நிமிஷம் வறுத்துக்கலாம். அப்படியே vengayam ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகு பொடி, கொஞ்சம் காஷ்மீரி சில்லி, கொஞ்சம் கரம் மசாலா, மீல் மேக்கர், அப்புறம் முட்டை வேக வச்சு பீஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அதையும் போட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு, அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் கொஞ்சம் ஆயிலு, அப்புறம் கொஞ்சம் பால், அரை கிளாஸ் தண்ணி. மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு கலக்கியாச்சு, ரெடி ஆயாச்சு. உருண்டை பிடிச்சி வச்ச மாவு நமக்கு பரத்திக்கலாம். சப்பாத்தி பரத்துற மாதிரியே பரத்திக்கலாம். மாவு பரத்தியாச்சு. சுற்றி பேஸ்ட்டு வச்சுக்கலாம். மாவு பேஸ்ட்டு செஞ்சு வச்சுக்கிறோம். அப்படி சுற்றி வச்சோன்னா மடக்கும்போது நல்லா ஒட்டிக்கும்.
அதாவது பேஸ்ட்டுனா பெருசாக நினச்சிக்காதீங்க, தண்ணி ஊற்றி அதிகமாக தண்ணி ஊற்றி மாவு வச்சுருக்காங்க, அவ்வளவுதான்.
மாவு பேஸ்ட்டு வச்சதுக்கப்புறம் மசாலா கொஞ்சம் வச்சுக்கலாம். மசாலா வச்சுட்டு அப்புறம் அப்படியே திருப்பி நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா அப்படியே ஒட்டிக்கும், மசாலாலாம் வெளியே வராது. எண்ணெய் சூடாயிருச்சு, எண்ணெயில் போட்டுக்கலாம். பொன்னிறம் ஆகணும். பொன்னிறம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போது ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். உங்களோட டீ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நிறையா செஞ்சு வச்சு அப்புறமா குடிக்கிறீங்கன்னா கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கலாம், இல்லை அப்படின்னா கம்மியாக ஊற்றிக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு டீ தூள் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக இது பண்ணிடாதீங்க, என்ன சொல்கிறது, அதிகமான ஸ்ட்ராங் வேணுன்னா அதிகமாக போடுங்க, இல்லை அப்படின்னா கம்மியாக போட்டால் போதும். அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும், அப்புறம் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. அப்புறம் நம்ம சேனலில் வந்துட்டு மசாலா டீ அப்படின்னு ஒன்று போட்டிருந்தாங்க, கார்டில் கொடுக்குறேன், இந்நேரத்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதிலிருந்து கொஞ்சோண்டு அதிமதுரம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அது ஃப்ளேவர் கொஞ்சம் கொடுக்கட்டும்னு சொல்லி அதிமதுரமும் போட்டுக்காச்சு போட்டாச்சு. இனி அது கொதிச்சு வரட்டும். டீ நல்லா கப கபான்னு கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கலாம், ஆறட்டும் நல்லா. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த டீயை வடிகட்டிக்கலாம். அப்புறம் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு லெமன் தான் புழிஞ்சிருக்கேன், அது நல்லா அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு ஆறி இருக்கணும்.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து சுகர், நான் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஹனி ஹனி யூஸ் பண்ணால் பெஸ்ட்டு, இல்லைன்னா ஒயிட் சுகரு எல்லாம் போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு போதும். உங்கள் ஸ்வீட்னஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இனி இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கப்பில் நமக்கு தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். சரி, கிளாஸில் போட்டதுக்கப்புறம் நம்ம உள்ள கூலிங்காக இருக்க வச்ச டீ ஊற்றிக்கலாம். இவ்வளோ ஊற்றினா போதும் நம்ம எடுத்த டீ. நெக்ஸ்ட்டு கோல்டு வாட்டர் நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் லெமன் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சது, அது இன்னும் கொஞ்சம் லெமன் ஃப்ளேவர் ஆட் ஆகிறதுக்காக அதையும் வேணால் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ice tea ரெடி. இது கூட வந்து நமக்கு ஸ்நாக்ஸ் வந்து ஸ்பெஷலாக எங்கள் அம்மா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, அதையும் சாப்பிட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு ice tea ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்படி இருந்தாலும் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் அம்மா செஞ்ச puffs. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அம்மா அம்மா தான். அந்த மீல் மேக்கர் வந்து சிக்கன் மாதிரி இருக்குது, அதனால் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே சாப்பிடும்போது சூடாகும், அப்போ அப்படியே ஜில்லுன்னு பிரமாதம். அடுத்த வீடியோவில் உங்கள் மெயின் thakkali vengayam மாஸ்டர் வருவார், அவரை பாருங்கள். அது வரைக்கும் பாய்.